பண்றாங்க.
நீ நான் வெங்காயமா வெட்டிங்கிறா?
நான் காதலிக்கிறேன்னு சொல்ல, ஆனா காதலுக்காக என் தந்தைக்கு பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டான் அந்த சதிகாரி.
பாலிலே விஷம் கலந்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
கேள்விப்பட்டேன் என்று.
பதில் கிடைப்பது என்று.
என்ன சொல்கின்றாய்?
இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் இந்த பாவிதான்.
உனக்கு தெரியுமா?
அப்பவே சொல்லியிருப்பேன், நாடகம் அப்பவே முடிஞ்சிருக்கும்.
சொல்லியிருப்பாய்.
அதனால தான் காயில போய் வெளியே சொல்லலான்னு.
அப்படி என்றால் உனக்கு உண்மை தெரியும். என் தங்கை தவறு செய்யவில்லையா?
பாலிலே விஷம் கலந்து உன் தந்தையை கொன்றது உன் தங்கை கிடையாது.
பாலிலே விஷம் கலந்து
உன் தங்கை பத்திர மாதத்து தங்கமடா.
என்ன சொல்கின்றாய் சிவரஞ்சனி?
ஒரே வார்த்தையில சாவடிச்சுட்டான் பாரு.
யாரு சிவரஞ்சனி?
சிவரஞ்சனி நீ சொல்லத்தானே.
எடுடா
என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அடப்பாவி,
என்ன சொல்கின்றாய் நந்தினி?
சொல்லு நந்தினி.
50,000 வாங்கிட்டீங்களா? இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிக்குது போல.
எடுங்களை கத்தியை கபாலத்தை பொளந்து விடுவேன்.
எல்லாமே.
ஐயா
சொல் பெண்ணே.
வேற யாருன்னா பேசலடா. எப்ப
ஐயா அடிக்க வர ஐயா.
ஆயிரானா செய்கிறானா இது வரைக்கும் கண்டுபிடிக்கல.
ஐயா
60 ராத்திரி ஆச்சு இது வரைக்கும்.
யார் உன்னதானே கேக்குறாரு, சொல்ல வாய் தந்து சொல்ல சொல்லு.
உன் வாய் திறந்து சொல்வாயாக. செப்படி ஆண்டி செப்படி,
போய் வழி ஏன்டா அதை பண்ணா?
வாய் திறந்து சொல்வாயாக.
வாடா ராஜா ராஜா.
சொல் சுலோச்சனா.
ஐயோ கடவுளே, 10ஆம் கிளாஸ்ல கூட படிச்ச பொண்ணு பேரெல்லாம் சொல்லி வராம ரஞ்சினி நந்தினி.
படிக்கும் போது
ராஜா, புத்தி பேதலித்து விட்டதா உனக்கு?
என்ன சொல்கின்றாய்?
தந்தை தாய் இறந்ததால் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டியா?
இல்லை யாரா முக்கி.
என் மூக்குக்கு என்னப்பா ஓட்டை? 2 ஓட்டை இருக்குதான். என் மூக்க ஆறா மூக்க.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
பத்திர மாதத்து தங்கமடா உன் தங்கை.
என் தங்கை ஏதும் மரியாதவளா?
ஒரு பாவமும் மரியாதவடா.
என்ன சொல்கின்றாய் காம கண்ணி?
பாலிலே விஷம் கலந்து
பாலிலே விஷம் கலந்து
உன் தந்தை
என் தந்தை
இந்நாட்டு மன்னரை கொன்றது யார் தெரியுமா?
இந்நாட்டு மன்னரை கொன்றது என் தந்தை இல்லையா? என்ன சொல்கின்றாய் ரஞ்சிதா?
நானா? இப்ப நான் ரஞ்சிதாவா? நான் ரஞ்சிதா மேடம், இவர் நித்யானந்தா சாமியார். வா திருவண்ணாமலை ஆபாச படங்கள். ஆசை அலை மீறி போனா. அட ராஜா,
சொல் பெண்ணே.
டேய் ராஜா,
நீ எப்படிதான் நடித்தாலும் பெண்மை என்று மாறிவிடுமா?
செருப்பால நாட்டில போடா. கடவுளே, பார்த்தாயா? பாலிலே விஷம் கலந்து,
பாலிலே விஷம் கலந்து
உன் தந்தையை கொன்றது உன் தங்கை கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு கருணாகம் இருக்கிறானே அமைச்சர்.
ஓ, கருணாக மனைவி நீதான் கருவாச்சியா?
ஆகையால் உன் தந்தையை கொன்றது யார் தெரியுமா?
ஆகையால் யாரம்மா?
அமைச்சர் கருணாகம்.
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன்
உங்களுக்கு ஆச்சு,
எப்படியா முண்டே எப்படிதான் தாங்குவியோ?
ஏன் கம்பத்துல பாதிக்கிறேன், நானும் பாதி இருக்கிறேன். நீ குள்ளமா இருக்கிற, உன்னால முடியல.
அந்த படுபாவியா இந்த தவறை செய்தார்.
என்னடா ஏதோ சாமி வந்த மிரண்டு வர மாட்டா உண்மை. 3 மணிக்கே போடணும் உக்காந்துக்கிறான். ஐயா, உன் தாய்
என் தாய், என் தாய் இறந்து விட்டார்கள்.
தாய்
அந்த படுபாவி உரைத்தானே. அப்படி என்றால் என் தாய் தானாக இருக்கவில்லையா?
முந்தி தவமிருந்த 300 நாட்கள் உங்களை சுமந்த பெற்றெடுத்த தாய் நீங்கள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது இறந்து விட்டார்கள்.
உண்மைதான் ஐயா,
உங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக உன் தந்தை என் நாட்டு மன்னன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் ஐயா.
உண்மைதான்.
மாற்றாந்தாய் வளர்ப்பிலே வளர்த்தீர்கள் இருவரும். பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் அல்லவா மிகுதியானது. அன்று மாபெரும் சபையிலே அமைச்சருக்காக பேசினார்கள்.
மாபெரும் சபையிலே
ஆனால் உன் தங்கையை அடிக்க காரணம் யார் தெரியுமா?
யார்?
அந்த கருணாகம் தான் ஐயா.
அந்த கருணாகமா
இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவள் உன் தாய் என்று கருதி
கருதி என் தாய் தானாக என்ன சொல்லி என்ன சொல்கின்றார்?
உன் தாய்.
அபிராமி, அபிராமி, அபிராமி.
என் தாய் என்ன சொல்கின்றாய்? வாடி இப்படி வா வா வா.
ஏய் முனீஸ்வர முனீஸ்வர வரம் புடி புடி புடி. அலமர அலமர உச்சியிலே ஆடி
என் தாய் தானாக இருக்கவில்லையா? என்ன சொல்கின்றாய் பத்மினி?
10 மணி இல்லப்பா, 5 மணி ஆக போகுது.
சொல் பெண்ணி.
ஆகையா
என் தாய் தானாக இருக்கவில்லை என்றால் யார் அந்த சேலை செய்து செல்லுடைய மும்முளை கண்ணி?
எனக்கு வார்த்தையே வரமாட்டா நீ பேசணும்.
சொல் சொல் பெண்ணே, சொல், கலங்காம சொல் பெண்ணே, சொல் சொல் சொல்லடி.
வாய் தந்து சொல்ல வாயில தான் வச்சுக்கிறேன்.
நீ போய கிட்டா அவன் தாடிக்கினே வராங்க. இங்க நின்னு இந்த ஆளுக்கு தள்ளி போறானே.
வா பெண்ணே வா,
எதுக்குப்பா கூப்பிடுற?
வா ஜீவா.
சண்டை தான் போடணும். எது தொலைப்ப கட்டி ஜீவா வாப்ப. ஆகையா
ஆகையால் சிரிக்காது. இந்த பல்லை பார்த்தே நான் மடங்கி விட்டேன் அடி பெண்ணே.
வேலைதான் போச்சு பல்லு. அதனால உன் தாய் மாற்றான் தாயை சூழ்ச்சிகள் செய்ததால் கொன்று குவித்தது யார் தெரியுமா?
அதனால் என் மாற்றான் தாயை சூழ்ச்சிகள் செய்து யாரடி?
தானாக இறக்கவில்லை, தாயை கொன்றது அமைச்சர் கருணாகரன்.
தானாக இருக்கவில்லையா? விடமாட்டேன் உன்னை.
சூத்துக்காட்டு எல்லம்மா வருவான்னு தெரியாது.
ஐயா, அது மட்டும் கிடையாது ஐயா.
வாடா எல்லாம் படுத்துவாயா
பொற்றாமர குலக்கரத்தில் என் தங்கைய கதற கதற கற்பழித்து கொலை செய்தவனோ உன் நாட்டு அமைச்சர் அந்த கருநாகந்தா.
எப்பா? அப்போ கதுர கதுர கற்பை சகல ஒண்ணுமா அது கதற கதற அப்போ 12 மணிக்கு செத்தாரு.
கற்பழித்தது அந்த படுபாவியா?
அந்த படுபாவி தான்டா.
இன்னுமா கதற கதற கற்ப
கற்பழித்தது அந்த படுபாவி கருணாகமா?
இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவிதான்.
ஐயோ இறைவா, கேட்டாயடா, இவன் தங்கையை கதற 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 கற்பழித்தது அந்த படுபாவி என்று உரைத்து விட்டார். ஐயோ, இதை கேட்டுக்கொண்டு நான் சும்மா இருக்க வேண்டுமா?
செத்துரு.
நான் இறந்து விடுகின்றேன். நீயும் என்னுடன் இறந்து விட்டால் நாம் இருவரும் உடன்கட்டை
கூறுவது உண்மை.
சொர்க்கத்தில்
ஏறிவிடலாம் பெண்ணே.
புது இனத்தை உருவாக்கலாம் சொல்லத்தானே. பார்த்தாயா, ஒரு ஏழை உடன் பிறந்த தங்கை பொற்றாமர குலக்கரையில் அந்த அமைச்சர் கருணாகம் கதற கதற கற்பழித்து கொலை செய்தார்.
உண்மைதான். இதற்கு நீதான் ஒரு மார்க்கம் சொல்ல வேண்டும் நிசாசனி.
அங்காளம்மா காதில வந்து நின்னுங்கிறான் இப்போ. ஆகையால் உடன் பிறந்த தங்கை இறந்து விட்டாள் என்பதற்காக தூக்கி வந்தான் நமது நாட்டில்.
ஆகையால் என்பதற்காக
நீதிமன்றத்திலே நீதி கேட்டான். உன் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை. அதனால் மனம் நொந்து இந்த ஏழை தந்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பழித்து விட்டது ஐயா.
ஐயோ ஆண்டவா, ஆண்டவா, என் தந்தை ஏதோ தெரியாமல் உளறியிருப்பார் ஐயா. அவர் கொடுத்த சாபமா எங்கள் நாட்டையே சின்ன பின்னமாக மாற்றி விட்டது ஐயா.
இந்த ஏழை தந்த சாபம்
தீர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் சகிலா?
இந்த ஏழை தந்த சாபம் தீர வேண்டும் என்றால் சூரர்களை கருவறுத்த சுப்பிரமணியன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரர் இருக்கும் இடம் என்று உரைப்பார்கள்.
தீர வேண்டும் என்றால்
அந்த முருகப்பெருமானை வணங்கி அவனுக்காக காவடி எடுத்து இந்த ஏழை தந்த சாபம் தீர வேண்டும் என்றால் சதியும் பதியுமாக அவரை வணங்க வேண்டும்.
முருகப்பெருமானை வணங்கி எடுத்து என்றால்
ஆம்.
அப்படியாகட்டும் புவனா, எப்போதே செல்கின்றோம். முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அமரர்கள் குறை
கற்பூரம் கற்பூரத்தாங்க, கற்பூரத்தாங்கண்ணா. அரோகரா.
தம்பி,
அவதரித்து
அமரர்கள் குறை தீர்க்க அவதரித்தேன். ஆதி சிவனாரின் நெற்றிக்கண்ணில் உதித்தேன். அமரர்கள் குறை தீர்க்க.
முருகா சண்முகா வேலவா கந்தா கடம்பா வெற்றிவேல் முருகனுக்கு.